Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி ஒன்று டி எழுபத்தி ஒம்பது இருபது Tata Ace XL வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனரு, பிஎஸ் ஃபோரு, திருச்சி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு வந்து பாருங்கள், நாலு டயரும் புதுசு, நாலு டயர் புதுசு. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்காக எஃப்சியோட எஃப்சிக்காக வெயிட்டிங்கில் நிற்கிது. இது வந்து எக்ஸ்ட்ரா லாங்கு தொட்டி மாதிரி, நார்மல் டாடா ஏசியோட இது ஒரு அடி எக்ஸ்ட்ராவே இருக்கும். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே ஃபுல்லாக சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். தொட்டியெல்லாம் பாருங்கள், தொட்டியில் எந்த ஒரு குறையும் கிடையாது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு, ஏதோ மரம் கிடையாது, இரும்பில் தான் சைடு ஆங்கிள் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace XL வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம், விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு மூணே முக்கால்லேருந்து நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, தரமாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. நார்மல் எக்ஸ் டாடா ஏசியோட இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லாங்காக வரும் தொட்டி. மைலேஜ் வந்து பத்தொம்பதுலேருந்து இருபது வரைக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, அதனால் எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இருக்காது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி வந்து Tata Ace XL ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனரு, பிஎஸ் ஃபோரு, வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டிக்கு நாலு டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace XL வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.